ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களம் தற்போது சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. ஆளும் கட்சியும் ஆண்ட கட்சியும் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தியிருக்கின்றன. திமுக கூட்டணி மிக வலுவாக இருக்கிறது என கூறி வருகிறார் தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின். இது ஒரு புறம் இருக்க திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சிகளை மதிப்பதில்லை, தங்கள் கூட்டணிக்கு வாருங்கள் என விசிக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு அழைப்பு கொடுத்தார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் அந்த அழைப்பை அவர்கள் புறக்கணித்துள்ளனர். இதற்கிடையே திமுக கூட்டணியில் புகைச்சல் ஏற்பட்டிருக்கிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய திமுக மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா காமராஜர் குறித்து அவதூறாக பேசியதாக கடும் கண்டனம் எழுந்திருக்கிறது. அவரது பேச்சுக்கு பல்வேறு கட்ட தலைவர்களும் கடும் எதிர்ப்பை பதிவு செய்து வருகின்றனர். குறிப்பாக திருச்சி வேலுசாமி, கரூர் எம்பி ஜோதிமணி, சுதா உள்ளிட்டோர் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றனர். இந்த நிலையில் தமிழகத்தில் திமுக அதிமுக அல்லாத ஒரு கூட்டணியை உருவாக்கி வெற்றி பெற வேண்டும் என்ற விஜயின் கணக்கு பலிக்க ஒரு வாய்ப்பு உருவாக்கியிருக்கிறது. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என காங்கிரசும் பாட்டாளி மக்கள் கட்சியும் கூறி வரும் நிலையில் அதற்கு சம்மதம் என தனது முதல் மாநில மாநாட்டிலேயே தெரிவித்திருந்தார் விஜய். தற்போதைய அரசியல் சூழலில் காமராஜர் ஆட்சி அமைப்போம் என கூறி வரும் காங்கிரஸ் திமுகவுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. மேலும் திருச்சி சிவா எம்பியின் வீட்டை முற்றுகையிடவும் முயன்றிருக்கின்றனர் காங்கிரஸ் கட்சியினர். இதனால் பரபரப்பான சூழல் எழுந்து வரும் நிலையில் தமிழகத்தில் மூன்றாவது கூட்டணிக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாகவே சொல்லப்படுகிறது. நேற்று பாமகவின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு விழாவை முன்னிட்டும் அறிக்கை வெளியிட்ட அன்புமணி ராமதாஸ் ஆட்சி அதிகாரத்தில் பாமக பங்கேற்கும் என கூறியிருந்தார். மேலும் அடுத்த ஆட்சியில் காங்கிரஸ் சார்பில் இருந்து அமைச்சர்கள் இருப்பார்கள் என திருச்சி வேலுசாமி கூறிய நிலையில் அதனைத்தான் வரவேற்கிறேன் என கூறியிருக்கிறார் காங்கிரஸ் கமிட்டி தமிழக தலைவர் செல்வ பெருந்தகை. இந்த நிலையில் ராகுல் காந்தியை விஜய் விரைவில் சந்திக்க இருப்பதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே ராகுல் காந்தியுடன் நட்பில் இருந்த விஜய் பிறகு விலகிக் கொண்ட நிலையில் தமிழகத்தின் மூன்றாவது அரசியல் சக்தியாக தான் உருவாக்க வேண்டும் என்றால் தேசிய அளவிலான ஒரு கட்சியின் ஆதரவு தேவை என நினைக்கிறார் விஜய். இதையடுத்து ராகுல் காந்தியை விஜய் சந்திப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் மறைமுகமாக நடைபெற்று வருகிறது. அதற்கேற்றாற்போல் தமிழக அரசியலில் புயல் வீச தொடங்கியிருக்கும் நிலையில் விஜயின் கணக்கு பலிக்குமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.